சரி சரி, அங்கேயும் இங்கேயும் உட்கார்ந்து பேசலாம் போல இருக்கு. சரியா? அப்ப நம்ம மனசுக்கிட்டு சிரிக்க கத்துக்கணும். ஆனா சிரிக்க முடியுமா சார்? கஷ்டமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன் சார், சிரிக்க முடியல சார், வீட்டுல பயங்கர டார்ச்சரா இருக்கு, பிள்ளைங்க சொன்னபடி கேட்க மாட்டேங்குது, வீட்டுல நல்லா இல்லை, எப்படி சிரிக்க முடியும்? அங்கதான் அங்கதான் சிரிக்க பழகணும். எப்படி சிரிக்க பழகணும்னா இதெல்லாம் கடந்து போகணும்னு நினைச்சீங்கன்னா சிரிப்பு வந்துடும். கண்ணதாசன் வந்து ஒரு நீங்க நிறைய சினிமா பாட்டு எழுதிருக்க மாதிரியே நிறைய நல்ல த தனிப்பாடல் எழுதியிருக்காரு, அருமையான பாடல். கண்ணதாசன் பாடலை பாத்தீங்கன்னா இந்த வாழ்க்கை முதல்ல வந்து கலைஞர் விளக்கம் சொன்னேன். இப்ப நம்ம வாழ்க்கை பெருங்கடல் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அது அழகா கண்ணதாசன் எழுதுறாரு. ஒரு பாட்டு எழுதுறாரு, ஒரு குழந்தை பிறந்திருக்கு, ஜஸ்ட் பிறந்த குழந்தைங்க, இவர் தாத்தானால கொண்டாந்து அவர்கிட்ட வந்து கொடுக்குறாங்க, ஆசிரமம் பண்றக்காண்டி கொண்டு வராங்க. அது யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம பஞ்ச அருணாச்சலத்தோட பேரன் கொண்டாந்து கொடுக்குறாங்க. இவர் ஒரு பாடல் பாட சொல்றாங்க. கண்ணதாசன் பெரிய கவிஞர் இல்லையா, அவர் ஒரு பாட்டு எழுதுறாரு. அவனை எழுப்பாதீர் அப்படியே தூங்கட்டும். உள்ள எழுப்பாதீங்க. நம்ம சொல்ல தெரியுமா, ஏப்பா நீங்க குழந்தை பெத்த வீட்டை பார்க்க போனா தெரிஞ்சிருக்கும். ஆனா போய் பார்த்தா இல்லைங்க தூங்கிட்டு நான் உட்காந்து பார்க்கத்தானே வந்தேன், பார்த்துட்டீங்க, அவனை ஒரு ஊரா தொந்தரமா இல்லையா? அந்த ஆங்கிள் அவர் எழுதுறாரு கண்ணா. இந்த அந்த கவிதை மட்டும் நம்ம சொல்லிட்டேன்னா நம்ம எல்லாருக்குமே வாழ்ற நிலைமை புரிஞ்சு போயிடும். அதான் என்னோட கருத்து. அவனை எழுப்பாதீர் அப்படியே தூங்கட்டும், ஆழ்ந்த துயிலிலே ஆனந்தம் காணுகிறான். அவன் நல்லா தூங்கினா தாண்டா சந்தோஷமா இருக்கும். இப்ப நம்மளே பாருங்களேன், தினந்தோறும் விழிப்பது போல உறங்குவது போலும் சாக்காடுன்னு வள்ளுவர் எழுதியிருப்பார். விழிப்பது போல நைட்டு தூக்கத்துல எல்லாமே செத்து செத்து பிழைக்கிறோம். கடவுள் சொல்றாரு, இறப்பு உறுதின்னு சொல்றாரு. அதான் மலையாளத்துல ஒரு பழமொழி இருக்கு, நான் என்னுடைய நண்பனை அடக்கம் செய்து விட்டு திரும்பி பார்த்தேன், ரோடு என் வீட்டு வாசலுக்கு போனது, அடுத்து நான் தான் அர்த்தம். விவேகானந்தர்ட்ட கேட்டாங்க, நீங்க பெரிய சுவாமிங்க, உங்கள்கிட்ட ஆச்சரியமானது என்னன்னு கேட்டார். நீங்க ஆச்சரியப்படுற மாதிரி ஏதாவது இருக்கா? அவர் சொன்னாரு, நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்டு உறவினர் யாராவது இறந்துட்டான்னா அடக்கம் பண்ண பிறகு கூட நான் உயிரோடு இருப்பேன் நினைச்சு வரான் பாத்தியா மனுஷன், அதான் நம்பவே முடியலன்னா. உண்மை சொல்லுங்க. நம்முடைய இதுக்கு உதாரணம் சொல்றதா இருந்தா ஜவஹர்லால் நேரு இருக்கார்ல, ஜவஹர்லால் நேரு வந்து பிரைம் மினிஸ்டர் இருந்தாரு. அப்ப அவர்கிட்ட போய் கேட்டாங்க, அடுத்த பிரைம் மினிஸ்டர் யாருன்னு, அடுத்த பிரைம் மினிஸ்டர் யாருன்னு ஜவஹர்லால் நேருட்டே கேக்குறாங்க. அப்ப அவர் கேட்டாரு, நான் இருக்கும்போது ஏன் இந்த கேள்வி கேக்குறீங்க? அப்ப நான் தாண்டா பிரைம் மினிஸ்டர் எப்படின்னு அர்த்தம் சொல்லி அஞ்சாவது நாள் ஆள் அவுட். நம்ம வீட்டு வாசல்ல எமன் காத்திருக்கான்றதை மறந்துட வேண்டாம். அதை வள்ளலார் அடிக்கடி சொல்றாரு, மறந்துடாத. அதனாலதான் மரணமில்லா பெருவாழ்வை பத்தி அவரு நிறைய சொல்றாரு. பாரதியார் பேசின கடைசி பேச்சு எது தெரியுமா? மரணமில்லா பெருவாழ்வு தான்.
பேசினாரு, பேசின அடுத்த ரெண்டு மணி நேரத்துல யானை பேசிச்சு. எதுக்காக சொல்ல வரேன்னா, மரணம்ன்றது எப்ப வேணா வரலாம், ஆனா அது வரைக்கும் திருப்தியா வாழ்ந்துருக்கிறோமா? அப்ப அவர் என்ன எழுதுறாரு? ஆழ்ந்த துயிலிலே ஆனந்தம் காணுகிறான். அன்பு குழந்தையவன் அரையாண்டு செல்வனவன். இந்த வயதிலே இப்போது தூங்குவதே சுகமான தூக்கம்ன்றார். காலம் மீது காலம் மீது கண்ணுறங்கு மகளே பாட்டு கேட்டிருக்கீங்களா? அருமையான பாடல் கேளுங்க. இந்த நேரத்தை விட்டு அப்புறம் தூங்க முடியாது. அதுக்கு ஒவ்வொரு பருவத்திலையும் தூக்கம் இல்லையா? அதான் எழுதுறாரு. இந்த வயதிலே இப்போதே தூங்குவதே சுகமான தூக்கம், அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். பூ போல தூங்குகிறான். பூமியில் உள்ளதெல்லாம் பார்க்காமல் தூங்குகிறான். அப்ப நம்முடைய வாழ்க்கை கடல் தெரியுதா? பூமியில் உள்ளதெல்லாம் பார்க்காமல் தூங்குகிறான். பாவியரை இன்று வரை இன்று வரை சேராமல் தூங்குகிறான். எந்த பாவியையும் பார்க்காம இதுவரையும் பார்க்கல. பாவியரை இன்று வரை இன்று வரை சேராமல் தூங்குகிறான். தெய்வத்தின் காதுகளில் ரகசியங்கள் பேசுகிறான். நீங்கள் நானும் சின்ன பிள்ளையில தெய்வத்தை பார்த்துக்கிறோம். இங்க இருக்கிற யாருமே தெய்வத்தை பார்க்கலன்னு சொல்லாதீங்க. எல்லா பிள்ளைகளும் நம்மள உட்பட எல்லாரும் பார்த்துக்கிறோம். நம்ம அம்மா சொல்லியிருப்பாங்க, தூக்கத்துல சிரிக்கும் போது கடவுள்கிட்ட பேசலாம்னு சொன்னோமா இல்லையா? அந்த கடவுள் எங்க போனாரு? நம்மோடு தான் இருந்தாரு. கண்ணாஸ் இன்னொரு பாடல் அப்புறம் சொல்றேன், அப்புறம் சொல்றேன், இந்த கவிதையை முடிச்சுக்கிறேன். தெய்வத்தின் காதுகளில் ரகசியங்கள் பேசுகிறான், லாலிலோ பாடுகிறான். பிள்ளை கனியமுதை வெள்ளை மலர் முகத்தை பேதையில் எழுப்பாதீர், அந்த அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கிட்டார். கண்ணை விழித்து காசினியை பார்க்கும் கால் என்ன துயர் வருமோ, எங்கெங்கே அடி விழுமோ, காதல் வருமோ, காதலுக்கு தடை வருமோ, மோதல் வருமோ, முறைகிடுவார் துணை வருமோ, நன்றி இல்லா நண்பர்கள் தான் நாட்புறமும் சொல்வார். இதெல்லாம் நம்ம வாழ்ந்துருக்கிற கண்டிஷனுங்க. நன்றி இல்லா நண்பர்கள் தான் நாட்புறமும் சொல்வாரோ, நலமிழந்த பெண் ஒருத்தி நாயகியா வருவாள். இது பையன்றதுனால அப்படி சொல்லியிருப்பார். பாடம் வந்து பொண்ணுன்னா நலமில்லாத ஒருத்தவனுக்கு ஹஸ்பண்டா வருவானு சொல்லியிருப்பாரா இருக்கும். அவருக்கு மேற்படி மேலே கீழே சொல்றதெல்லாம் பழக்கம் அவருக்கு. ஆஹ் செய்ய தொழில் வருமோ, திண்டாட்டம் தான் வருமோ. இவன் நல்லா இருக்கலாம், இல்ல சாப்பாடு திண்டாடலாம். வெயில் அழைத்து வரும் வியர்வையில் நீராடி ஐயா பசி என்று அலைகின்ற நிலை வருமோ. என்ன வரும் என்று இப்போது யார் அறிவார்? குழந்தை இன்னும் வளரல, அவனை எழுப்பாது, அப்படியே தூங்கணும்.
அடுத்து கோடிக்கு ஒரு பக்கம் ஏழையா போய் காசு இல்லாம சாப்பாடு இல்லாம இருக்கிறது, கோடிக்கு அதிபன் என குறையாது பெற்றாலும், இவன் அடுத்த பக்கம் கோடீஸ்வரன் ஆயிட்டான். கோடிக்கு அதிபன் என குறையாது பெற்றாலும், நாட்டுக்கு தலைவன் என நல்வாழ்வு பெற்றாலும், கேட்ட பொருளெல்லாம் கிடைத்தாலும், அவன் வீட்டு மாட்டுக்கு கூட மரியாதை கிடைத்தாலும், வார்த்தைகளை பாருங்க, இவ்வளவு இருந்தாலும் பஞ்சனைகள் இருந்தாலும் பால் பழங்கள் இருந்தாலும் சொத்துள்ள காரணத்தால் தூக்கம் பிடிக்காது. முதல்ல பசியில சாப்பிடல, சாப்பாடு ஒண்ணும் இல்ல, தூக்கம் வராது. இப்ப நிறைய இருக்கிறதுனால நிறைய பேர் நிறைய காசு வந்தா தூங்க மாட்டாங்க தெரியுமா? தூக்கம் வராது. திருட வருவானோ, இல்ல இன்கம் டாக்ஸ் ரெய்டு வருமோ, ஈடி வருமோ, வேற ஒன்னா கேடி வருவானோ, ஏதாவது ஒரு திங்கத்துல வரமாட்டான். அப்ப நல்லா கவனிச்சுக்க, கேட்ட பொருள் எல்லாம் கிடைத்தாலும், அவன் வீட்டு மாட்டுக்கு கூட மரியாதை கிடைத்தாலும், பஞ்சனைகள் இருந்தாலும், பால் பழங்கள் உண்டாலும், சொத்துள்ள காரணத்தால் தூக்கம் பிடிக்காது. அவனை எந்த பூஞ்சோலையிலோ நெடுஞ்சாலையிலோ நம்பி நடந்த போதும் தனிமை கிடைக்காது. ஒரு சில பேர் தனியா நடப்பாங்க, தனிமை வேணும், நான் தனியா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா என்ன பண்ண முடியாது, பணம் கூட வருமே, அங்கேயும் டார்ச்சர் தான். புரிஞ்சுங்க? அப்ப என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்பிக்கை இதுதான் வாழ்க்கையோட சுருக்கமான விஷயங்க. நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, நம்பிக்கை, ஏமாற்றம், நடுக்கம், பயம், கோபம், வெம்பி அழுதல், கும்பி வியர்த்தல், விறுவிறுத்தல், கும்பி எரிதல், அடுத்த மேல பொறாமை, கும்பி எரிதல், கொதித்தல், துடிதுடித்தல், அம்மம்மா அத்தனையும் எதிர்கொள்ளும், அத்தனையும் தாங்குவதற்கு அடித்தளங்கள் வேண்டாமா? இப்போது அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். இதுதாங்க நம்ம வாழ்க்கையோட கொஞ்சம் பெருங்கடல். இது அனுபவிக்காத ஆட்கள் யாருமே இல்லை. கொஞ்சம் பேர் வேணா சொல்லலாம் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்னு, ஆனா நம்ம என்வாரன்மெண்ட் அப்படித்தான் இருக்கும். அதனால இப்ப என்ன பண்ணலாம்? இந்த இந்த வந்து ஒரு கஷ்டமான கடல், வாழ்க்கை பெருங்கடல், இது என்ன பண்ணலாம்? ஒரே எண்பத்தஞ்சு வயசு தாத்தாவுக்கு பர்த்டே. இப்ப இருபது பையன் இருபது வயசு பையன் கேட்டான், தாத்தா அடுத்த வருஷம் இருக்க மாட்டான்ற நம்பிக்கையில அவன் கேட்கறான், தாத்தா நல்லா கொண்டாடுங்க தாத்தா, அடுத்த வருஷம் எப்படியோ தெரியாது. அவர் தாத்தா கேட்டாரு, உனக்கு என்னப்பா சுகம் இல்லையான்னு கேட்டாரு. நீ இருப்படா கண்ணா. நல்லா கவனிச்சுக்க, இந்த ஆட்டிடியூட் வளர்த்தா தான் நல்லா இருக்க முடியும். அப்படியாப்பா அப்படின்னு நினைச்சீங்க வச்சுக்கோங்க, அன்னைக்கு தான் கடைசி நாள். புரிஞ்சுக்கல? அப்ப ஏ அதாவது கரும்பு கசந்தால் வாயில் குற்றம் தான், உங்க குற்றம் கிடையாது. நிறைய பேர் பிள்ளைங்க சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்க அப்ப நினைச்சீங்கன்னா கேட்க மாட்டாங்க. வள்ளலார் சொல்லி எத்தனை பேர் கேட்டாங்க? இன்னைக்கு வரைக்கும் கேட்கலையே இல்லையா? அதனால கடை விரித்தல் கொள்வார்கள் அந்த வார்த்தையும் வந்தது. அப்ப அவருக்கே அந்த நிலைமைனா நம்ம ஒரு தெளிவாயிக்கணும், கவலைப்பட வேண்டாம், இப்படித்தான் இயற்கை அப்படின்னு முடிவு பண்ணிக்கணும். அப்ப நம்ம வாழ் அதாவது சுருக்கமா சொல்ல போனா, இப்ப நம்ம வாழ்க்கையில வள்ளலாரை பின்பற்றினா என்னென்ன செய்யலாம்?
ஒண்ணு, பசிப்பிணியை நீக்க. அவர் ஒரே ஒரு வார்த்தை சொல்றாங்க, பசிப்பிணி நீக்கணும். அவர் நான் வெஜிடேரியன் சாப்பிடுறதுக்கு இஷ்டமே கிடையாது. உயிர் கொலை பண்றார். இப்ப புத்தர் ஒரு தடவை நடந்து போயிட்டு இருக்காரு, அங்க பெரிய கொலை நடக்கும், உயிர் ஆடுகளை வெட்டுறாங்க. அப்ப ஏன் கேக்குறாங்க, ஏன்பா அந்த மாதிரி வெட்டுறீங்க கேட்டதுக்கு, மன்னன் நல்லா இருக்கணும்னா, மன்னனுக்கு சொர்க்கம் கிடைக்கணும்னா இந்த பதினஞ்சு ஆடு வெட்டணும்னு சொல்லிருக்காங்க, அதனால வெட்டுறோம்னா. அப்ப புத்தர் என்ன சொன்னாரு, மண் மண்ணோட பிள்ளைங்களா இருக்காங்களா, இப்ப அவங்கள விட்டா சீக்கிரம் சொர்க்கம் கிடைக்குமே, ஏன் ஆட்டை வெட்டுற? அப்ப உயிர் கொலைக்கு எதிராளியாக புத்தர் இருந்திருக்கிறார், விவேகானந்தர் இருந்திருக்கிறார், எல்லாரும் வள்ளுவர் கூட சொல்றாரு. வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, தோல் இல்லைன்னா அதுக்கு புண்ணுன்றார். அப்ப தோலை உரிச்சு சிக்கன் சாப்பிட்டா என்ன புண்ணத்தான சாப்பிடுன்ற. அப்ப அப்ப எல்லாருமே உயிர் கொலைக்கு அகைன்ஸ்டா இருந்திருக்காங்க. ஆனா ஒரே ஒரு வேறுபாடு, வள்ளலார் சாப்பாடு போட சொன்னார், நீ ஏழைக்கு சாப்பாடு போடுங்க. அப்ப நம்ம இத்தனை துயரமான வாழ்க்கையில வாழ்ந்தாலும் கூட என்ன பண்ணலாம்? தர்ம தானம் பண்ணலாம். சார் ஏன்ட்டே சொத்து இல்ல, அது என்ன சார் செய்ய முடியும் கேட்க வேணாம். நீங்க வாக்கிங் போறீங்களா, பத்து ரூபா பிஸ்கட் பத்து வாங்க, நூறு ரூபாய் செலவாகாது. இல்ல வடை பத்து ரூபாய்க்கு, ஒரு வடை பத்து ரூபா தாங்க. ஒரு சில கடையில ஏழு ரூபாய்க்கு விற்கிறான். ஒரு பத்து வடை வாங்கிக்கோங்க. போற வழியில யாராவது படுத்துருக்கானா, ஏழை இருக்கானா, அவன்கிட்ட கொடுங்க, அவனை சாப்பிடும். அவன் வாயில போடுறதெல்லாம் நீங்க டெபாசிட்டுங்க. ஒரு விஷயம் சொல்றேன், மரணம்ன்றதை பத்தி எல்லாரும் பயப்படுறோம். மரணம்ன்ற எல்லாரும் ஏன் பயப்படுறோம்? மரணத்தை பத்தி மரணத்தை பத்தி பயப்படுறோமா இல்லையா? அதுக்கு அந்த உதாரணம் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எலிப்பொறி இருக்குல்லங்க, எலிப்பொறியில தேங்காய் சீல் வச்சீங்கன்னா எலி மாட்டிக்கிறதுங்க. ஆனா எலிப்பொறி தூக்கி வெளியே வச்சீங்கன்னா அந்த எலி அந்த தேங்காய் சீலை சாப்பிடுன்றீங்க. ஏங்க அதுதானே உள்ளே போச்சு. அந்த எதுக்கு போச்சு அது? எலிய அந்த தேங்காய் சீலை சாப்பிட்டுதான் உள்ள போய் மாட்டிக்கிச்சு. சரி புடிச்சா கொன்றுவாங்கன்றது திருடு சாவுமே, அப்படிதான் அது எலிப்பொறி தொடுதாது. அதுதான் மரண பயம். மரணம் தான் என்ன நமக்கு உண்மையில மரண பயம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, எப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு போறது. இவ்வளவு சம்பாரிச்சமே, நாற்பது வருஷம் சம்பாரிச்சமே, எல்லாத்தையும் குடிச்சிட்டு இப்படி போறது. ஒருவேளை கடவுள் போகும்போது செக்கா எழுதி கொண்டு போலான்னு வச்சிருங்க, ஒருத்தருக்குமா மரண பயம் வராது. எல்லாரும் எப்படி செக்கு ஃபார்ம் ஆயிட்டு கேட்டுட்டு இருப்பான், எங்க செல்லாது எங்க செல்லுன்னு பேசிட்டு போமா இல்லையா? அப்ப எல்லாத்தையும் விட்டுட்டு போறதுக்கு தான் நமக்கு எல்லாரும் பயமா இருக்கு. ஆனா ஒரே ஒரு வழி இருக்குங்க, நீங்க சேர்த்து வச்சதெல்லாம் எல்லா சொத்தையும் நீங்க காப்பாத்தணும்னா ஒரு வழி இருக்கு, ஏழை வயிறு. ஏழை வயிறுல போட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா அங்க வந்து டெபாசிட் ஆகி போயிடும். அப்ப எத்தனை பேர் நம்ம செய்ய முடியுது? செய்யறதுக்கு பெரிய சொத்து வேண்டாம். ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து நீங்க அன்னதானம் பண்ண வேண்டாம். நான் தான் நிறைய பேர் எங்க அப்பா இறந்த நாளுக்கெல்லாம் போன் பண்ணி கேட்பாங்க, சார் அன்னதானம் பண்ணுங்க. நான் பண்ணிடுவேன்.
நான் கேட்டீங்களா, நான் வாக்கிங் போறப்ப நூறு ரூபாய்க்கு பிஸ்கட்டோ வடையோ வாங்கி கொண்டு ரோட்டை சோமெல்லாம் படுத்துருக்கேன் பாத்தீங்களா, அவன் பக்கத்துல அழகா கொடுத்துருவோம். எங்க வீட்டுல என் ஒய்ஃப் ரொம்ப சந்தோஷம். என்ன, நாங்கெல்லாம் பர்த்டேயும் வெட்டிங் டே எல்லாம் அப்படிதான் கொண்டாடுறது. எல்லாரும் கூப்பிட்டு வச்சு கேக் வெட்டுறது இல்லை. ஏன்னா எல்லாரும் சாப்பிட்டு வந்து கேக் கேட்க ஆப்பாங்க. யாருக்கு சாப்பாடு இருக்கோ அவனுக்கு தான் டிஃபன் கிடைக்கும். இப்ப எல்லாரும் டின்னருக்கு யாரு போறா, யார் வீட்டுல சாப்பாடு இருக்கோ அவனுக்கு தான் டின்னர் கிடைக்கும் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. The people going for dinner is already having a dinner in the house சொல்லுவாங்க. யார் வீட்டுல சாப்பாடு இருக்கோ அவனை தான் நீங்க டின்னருக்கு கூப்பிடுவீங்க. ரோட்டரி கிளப் போய் பாருங்க, பெரிய பெரிய ஆளுங்க எல்லாம் வீட்டுல சாப்பாடு இருக்கும், ஆனா அங்க டின்னருக்கு போவாங்க. ஆனா உண்மையிலே ஏழைகளுக்கு கிடைக்கிற சாப்பாடு இல்ல. அப்ப என்ன பண்ணணும்னா ஒரு வாரத்துக்கு ரெண்டு நாளாவது அதை கொஞ்சம் திங்க் பண்ணி பாரு, இதை செய்ய முடியுமா? பிஸ்கட் பாக்கெட் பத்து ரூபா பாக்கெட் கிடைக்குது, அஞ்சு ரூபா பாக்கெட் கிடைக்குது. நீங்க ஒரு பதினஞ்சு பாக்கெட் இருபது பாக்கெட் வாங்கி வச்சுக்கிட்டு வாக்கிங் போறவங்க ஏழைகளுக்கு கொடுக்கலாம். உங்க பிள்ளைங்க இப்ப நம்ம சொல்றேனே, இப்ப பக்தின்றது உடனே வந்துடாதுங்க. நம்ம மணிமேகலை மேடத்துல பேசிட்டு அப்படித்தான், பக்தி இருக்கும் இல்லைன்னா இல்ல, ரெண்டுக்கும் இடைப்பட்டதுதான். எனக்கு இயற்கையாக பக்தி இருக்குங்க, இன்னொரு பிள்ளைக்கு இல்லைங்க, ரெண்டு கிடையாது, கொஞ்சம் பக்தி எல்லாம் கிடையாது. அப்ப பக்தி இருந்தா உண்டு, இல்லைன்னா இல்ல. நீங்க கோயில் போனா பொண்ணு சொல்லும், இல்ல பீச்சுக்குன்னா போலாம், கோயிலுக்கு நீ போயிட்டு வா, அப்போ இல்லைன்னு அர்த்தம். அப்ப அப்ப அது அந்த அப்ப என்ன பண்ணலாம் அதுக்கு? அப்பதான் ஓஷோன்னு ஒரு பெரிய அறிஞர் இருந்தார், பெரிய ஞானி. அவர் என்ன சொன்னாரு, fake it and make it. பக்தி இருக்கிற மாதிரி நடி, கொஞ்ச நாள்ல பழகி போயிடும், நீ பக்தி ஆயிடும், ஆட்டோமேட்டிக்கா பக்தி ஆயிடும். ஆரம்பத்துல நடிங்க, அன்பு இருக்கிற மாதிரி நடிங்க, அன்பு தானா வந்துடும். அப்ப அவர் fake it and make it இருந்தார். அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும், அந்த அந்த ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இந்த தானம் கொடுக்கறதுக்கு பண்ணலாம். இன்னொரு உதாரணம் கூட நேரம் இல்லைன்னா இப்ப அடுத்து சொல்லல. உதாரணம் வந்து நவாப், ஆர்காட் நவாப் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல? இல்ல அந்த என்னது ஹைதராபாத்ல, ஹைதராபாத் நிஜாம், நிஜாம் ஹைதராபாத் நிஜாம் இருக்காருல்ல, பெரும் பணக்காரர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு அந்த பீரியட்ல வந்து உலகத்திலேயே பெரும் பணக்காரர் லிஸ்ட்ல ஹைதராபாத் நிஜாமோட பேர் இருக்குங்க. அவ்வளவு பெரிய ஆளு. ஆனா கொடுக்கறது கொஞ்சம் கூட மனசு கிடையாது. கல்யாணத்துக்கு போனா எனக்கு காசு கொடுக்க கேட்பான் கேட்டீங்களா? அவனுக்கு காசு கொடுத்தது கல்யாணத்துக்கு போவான். அவர் போட்டுருக்க ட்ரெஸ் இருக்குல்ல, டெய்லி ஒரு ட்ரெஸ் போட்டா அவன் அடுத்த பரம்பரையில அவன் ட்ரெஸ் போடலாம். ஆனா அவர் ஒருத்தர் கூட கொடுத்தது கிடையாது. அப்ப கொடுக்கறதுக்கு மனசு வேணும். அவர் மகாபாரதத்துல கதை இருக்கு. கிருஷ்ணன் போய் கேட்கறாங்க, நீ கர்ணன் கர்ணன் ஏன் சொல்ற? அர்ஜுனன் இருக்கானே, நீ எதுக்கு எடுத்தாலும் கர்ணன் கர்ணன் ஏன் சொல்ற? கர்ணன் தான் அடுத்தவன் கொடுக்குறான், அதை பணம் எனக்கு இல்லையான்னு அவர் கம்ப்ளைண்ட் பண்றாரு போய் அர்ஜுன். அப்ப கிருஷ்ணன் கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மலை, வைர மலைங்க, அந்த மலையை கொடுத்து இப்ப எல்லாரும் நீ கொடுத்து தீர்த்து, சன்ரைஸ் ஸ்டார்ட், சூரியன் அம அமர்ந்துருச்சா, சன்செட் ஆயிடுச்சா ஸ்டாப், இதுக்குள்ள எவ்வளவு கொடுக்க முடியுமோ வெட்டி கொடு. கிருஷ்ணன் பார்த்தா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறான். அப்படி அர்ஜுனன் வந்தா பெரும் பெரும் பாறைகளா வெட்டி வெட்டி கொடுத்துட்டு இருக்கான். கொடுத்து பார்த்தா சாயந்தரம் ஆகுது, ஆறு மணி ஆகுது, இன்னும் தீர்ந்த பாடல், மலை பெருசா இருக்கு.
அப்ப சரி, your time is அவுட்ன்ட்டா, நீ உட்காரு, கர்ணா இங்க வா, இந்த மலையை கொடுத்தா ஒரு ஆள் வந்தோன்னு இந்த மலையை வச்சுக்கிட்டான். இந்த மலையை கொடுத்துட்டாங்க, வெட்டல, இதுக்கு பிடிக்கல, உனக்கு என்ன வேணும் மலையா அந்த அப்படின்னு. அதனாலதான் கர்ணனை வந்து கடைசி காலத்துல இந்திரன் வந்து மாறு வேஷத்துல வந்து கேட்டப்ப ரத்தத்தை வார்த்தார்ல, ரத்தம் புண்ணியத்தெல்லாம் நீட்டி பேசுறவங்களாக்க குறிச்சு ஒரு கதையெல்லாம் தெரியுறாக்கா சொல்றேன். ரத்தத்தால அந்த புண்ணியத்தெல்லாம் அவர் கொடுக்குறாரு. உடனே பரமாத்மா என்ன கேட்டாரு? உனக்கு என்ன வேணும்? ஏன் கேட்டாரு? ஏங்க ஆசையா வாங்க வந்தாலும் எப்படி உனக்கு என்ன வேணும் கேட்பான்? உங்க வீட்டுக்கு பிச்சை கேட்டு ஒருத்தன் வரான், அம்மா தாயே பிச்சை போடுங்க, நீங்க சோறு போட்டீங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்பாரு. யாரோ கேட்டிருக்காங்களா? அப்ப என்ன பண்றாங்கன்னா, இந்த மாறுவேஷத்துல வந்த ஆளு பகவான் தான். அவர் வந்து கேட்கிறாரு. அவர் என்ன பண்ண, இவன் பண்ண புண்ணியத்தெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டா. அப்படி அவ்வளவுக்கும் கர்ணனுக்கு தெரியும், வந்தது யாருன்னு தெரியும். ஏன்னா யாருமே புண்ணியம் கேட்டு வரமாட்டான். ஏன்னா புண்ணியம் ஒருத்தர் கொடுக்க முடியாதுன்னு தெரியும். இருந்தது இருந்தது பகவான்னு தெரியும். இருந்தாலும் கிருஷ்ண பிரம்மா கர்ணன் கொடுத்தாச்சு. கொடுத்த உடனே அந்த பகவான் ஏன் கேட்கிறாரு, உனக்கு என்ன வேணும் எப்படி கேட்டா தெரியுமா? கர்ணன் ரத்தம் கையில பட்டதுனால கேட்டான். கர்ணனோட ரத்தம் இருக்குல்ல, அவன் இயற்கையாவே கொடையாளிங்க. கர்ணனோட ரத்தம் கையில பட்டவன் இவன் கர்ணனா மாறிட்டான். சீதை வந்து இலங்கையில அடிமை அடைச்சு வைக்கப்பட்டிருக்க போது சீதை வந்து ராம ராமாயணத்துல ஒரு கதை வரும். சீதை கொண்டு நான் இலங்கையில வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, இலங்கை தூக்கிட்டு போயிட்டாங்க. ராமர் தேடி வர்றாரு. அப்ப எல்லார் வேஷத்துலயும் ராவணன் ட்ரை பண்றான் அந்த அம்மா கிட்ட வர்றது. ராம வேஷம் போட்ட உடனே கிட்டே போகல. ஏன்னா ராம வேஷம் போட்ட உடனே ஏகபக்தி இல்லவன் அவன் அடுத்த பொம்பளை பார்க்க மாட்டேன்றான். நல்லா கவனிங்க, இதெல்லாம் எந்தெந்த அர்த்தத்தை சொல்லிருக்காங்க பாருங்க. வேற வேஷம் போடும் போது கெட்ட எண்ணங்கள் வருது. நீங்க எப்ப வள்ளலார உள்ள ஏத்திட்டீங்களோ கெட்ட எண்ணம் போயிடும். நல்ல ருசிக்கும் நான் வெஜிடேரியன். இங்க ரெண்டு நாளைக்கு வாங்க, எங்க பார்த்தா வெறுப்பு வரும். அதுதான் மாற்றம். கஷ்டப்பட்டு வாழ்ற இந்த பூமியில நம்ம சுகமா இருக்கணும்னா ஒண்ணு தானம் கொடுக்க பழகணும் சின்ன அளவுல. மூணு நான் வெஜிடேரியன் சாப்பிடறத நிறுத்தணும். நிறுத்திட்டீங்கன்னா அன்பு வந்துடும். எல்லா உயிர்களையும் அன்பு செலுத்துற ஒரு நிலைமை நம்ம கொண்டு வரலாம். எத்தனை பேரை எடுத்தாலும் எனக்கு இல்லைன்னு சொல்லாத ஒரு பிறவியை குடுறான்னு கேட்டான். அப்ப அடுத்தவங்களுக்கு தானம் கொடுக்க எவ்வளவு முக்கியம்னு பாருங்க. என் எஸ் கிருஷ்ணன் ஆஸ்பத்திரியில இருக்காரு. மதுரை அம்மா பக்கத்துல இருக்காங்க, கையில காசு கிடையாது. ஆஸ்பத்திரியில இருக்கிற பார்த்த ஒரு ஆள் வந்து, ஐயா வணக்கம் ஐயா, பொண்ணு கல்யாணம் வச்சிருக்கேன்னு சொல்றாரு. அப்ப மதுரை பக்கத்துல இருக்க அப்படி சாப்ப அந்த செலவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. இவர் பெட்ல படுத்திருக்கிறாரு. படுத்திருக்கும் போது இங்க கொடுக்கணும்னு ஆசை, ஆனா போய் பார்த்தா பயமா இருக்குல்ல. ஏங்க ஆஸ்பத்திரி பில்லை கொடுக்காம இருக்கீங்க, பாரதியார் வந்து பாரதியார் வந்து அரிசியை கொண்டு காக்கை குருவி எங்க ஜாதின்னு சொன்ன மாதிரி இருக்கு. அப்ப அந்த அம்மா தெரியக்கூடாது என்ன பண்ணா தெரியுமா, அந்த குப்பை பொட்டி இருக்குல்ல, அதுல நூறு ரூபாய் போட்டு, எப்பா வந்தே வந்துட்டு குப்பையை போடுப்ப, குப்பையை கொண்டு வெளியே போட்டு போ, பார்த்து போடு அப்படின்னு சொல்றான்.
புரியுதா உங்களுக்கு? அந்த குப்பைக்குள்ள நூறு ரூபா இருக்கு. இந்த வந்தவன் கடுப்பாயிட்டான், வந்தது டொனேஷன் கேட்கறதுக்கு, இந்த ஆள் குப்பையை போட்டு பாட்டான். அப்ப இந்த ஆள் பார்த்து போட்டுன்னு சொன்னாரேன்னு சொல்றதுக்காண்டி போய் பார்த்தா அது நூறு ரூபாய். கொடுக்கறது இருக்குல்லங்க, கொடுக்கறது ஈஸியா வந்துடாங்க. அதையும் என்ன பண்ணணும், fake it and make it தாங்க. கொஞ்ச நாளைக்கு ஆரம்பிங்க, மெல்ல மெல்ல கொடுங்க. மறுமொழி கொடுக்கறது தானம் இல்ல, சொந்தக்காரனுக்கு தன்னன் தம்பி கொடுக்கறது தானம் இல்ல, யார் உங்களுக்கு தெரியாதவங்களும் அவங்களுக்கு கொடுக்கறது தான் தானம். அதை நம்ம பழகலாம். ஒண்ணு. ரெண்டு, இன்னும் கூட சொல்றேன், இந்த கொடுக்கறத பத்தி இன்னொரு ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு அடுத்தது போறேன். வாமன் அவதாரத்துல ரொம்ப குள்ள வடிவத்துல பகவான் எடுத்தார். ரொம்ப கம்ம குள்ளம். குள்ளம்னா அம்மாவே நீ குட்டடான்னு சொல்ற அளவுக்கு குள்ளம். யூஸ்வலா போனா அம்மா சொல்லுவாள், எந்த புள்ளைய பிள்ளையாவது நீ குட்டையா இருக்க சொல்ல மாட்டாங்கல்ல, தாய் சொல்ல மாட்டாங்க, அம்மா அப்பா சொல்லுவாரு நீ குட்டையா இருக்க நல்லா வளர்ந்துருக்கலாம் சொல்லுவார் அப்பா சொல்லுவார். ஆனா அம்மா சொல்ல மாட்டாங்க. அம்மாவே சொல்ற குள்ள பருவத்துல இருக்கிறவர் தான் அந்த வாமன மூர்த்தி. அவர் போய் கேரளால இருக்கிற ராஜா மகாபலி சக்கரவர்த்தி மூணு அடி கேட்கிறார். அவ பக்கத்துல இருக்கிற ஐயோ சொல்றாரு, தே வாத்தியார், அவருடைய வாம சக்கரவர்த்தியோட வா வாத்தியார் ஆஹ் மகாபலி சக்கரவர்த்தி சொல்றாரு, நீ கொடுக்காத, வந்திருக்கிறது பகவான், கொடுக்காத, நீ சாதாரண நினைக்காத. சின்ன புள்ள மூணு அடி கேட்குதுங்க, அப்ப யோசிக்க வேண்டாமா, புத்தி இல்ல, கொடுத்துறாத அப்படின்னு அவருடைய குரு சொல்றாரு. மகாபலி சக்கரவர்த்தி குரு சொல்றாரு, வந்திருக்கிறது பகவான் கொடுக்காத. இருந்தாலும் பகவான் மகாபலி என்ன பண்றாரு, கொடுத்தாரு. ஏன்டா கொடுத்தேன்னா, கொடுக்கும் போது பகவானுக்கு மேல என் கை இருக்குமே. நல்லா பாருங்க, கொடுக்கறது எவ்வளவு முக்கியம்னு பாருங்க. அடுத்தவங்களுக்கு கொடுத்தோம்னா வளருவோம், குறைஞ்சு போக மாட்டோம். அது அது முக்கியமான பாயிண்ட். அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் பகவான் அருள்னால அந்த ஓணம் ஃபங்க்ஷன் கேரளா நடந்துட்டு இருக்கு. அப்ப கொடுக்க வேண்டியது முக்கியம், கவனமா கொடுக்கணும், பார்த்து கொடுக்கணும், அடுத்தவங்களை பாராட்டணும், வேண்டாம்னு இல்லை, ஆனா கவனமா செய்யணும். வேண்டாத ஆள்கிட்ட கொண்டு கொடுத்துடக்கூடாது. இப்ப இப்ப ரோட்ல படுத்துக்கிறான் சார், சோறு வேணாம் சார், பைசா கொடுக்கணும்னா சாயந்தரம் குவார்டர் வச்சுருவாங்க. நீங்க சாப்பாடு கொடுங்க, பைசா கொடுக்காதீங்க. நான் எப்பயும் பைசா கொடுக்கறது இல்லை. ரெண்டாவது, நிறைய படிக்கலாங்க, ஆனா படிச்சது நம்ம தலைக்கு ஏறக்கூடாது, வாயோட நின்றணும். படிக்கிறது சம்பாதிக்கிறது தான். அந்த கர்வம் வந்துடும். வள்ளலார் சொல்றார், கை நீ கை வீசி நடக்க பயந்துன்றார், கால் நீட்டி உட்கார்றது பயந்துன்றார். அது அப்ப என்னது, தன்னடக்கம். நம்மளும் அந்த மாதிரி மெல்ல மெல்ல பண்ணலாம், ஈகோவை குறைக்கலாம். நான் ஒரு காலத்துல சீப் சேனல்ல மேனேஜர் இருந்தேன், அது ரிட்டையர் ஆயிட்டேன்ல, எக்ஸ் தானே அது. எவ்வளவு நாள் எக்ஸ் சொல்லுவோம், எவ்வளவு நாள் எக்ஸ் சொல்லுவோம்? அவரே வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டான்ல, ஐயா போதும் வணக்கம் சொல்லிட்டான்ல. அப்ப கூடிய மட்டும் நம்முடைய செல்ஃப் இமேஜ, ஆணவத்தை குறைச்சிட்டாலே தாராளமா அன்பு வந்துடும். தூக்கத்துல இருக்க கடவுள் வந்து டெய்லி தூக்கத்தை கொடுக்குறது அதாங்க. ட்ரெயின்ல ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, ஒரு விவசாயி, ஒரு பேங்க் மேனேஜர் ஒன்னா டிராவல் பண்றாங்க. ஐஏஎஸ் அதிகாரி ஸ்ட்ரிக்டா இருப்பார், திரும்பி பார்க்க மாட்டார். பேங்க் மேனேஜர் அதோட இருப்பார், நீ பெரியமா நான் நான் லோன் கொடுத்து எத்தனை கரவ மாடு கொடுத்து தெரியுமா அப்படின்னு. விவசாயி ஏதோ பார்த்து கொடுத்து சாமி உட்காந்துருப்பான். எல்லாரும் தூங்கிட்டா வச்சுக்கோங்க. ஐஏஎஸ் அதிகாரி மேல பேங்க் மேனேஜர் கவலைப்பட்டிருப்பேன், இவன் மேல விவசாயி கவலைப்பட்டிருப்பான். முடிச்ச உடனே அவன் பேங்க் மேனேஜர் ஆயிடுவான்.
இதுக்குத்தான் கடவுள் உங்களை பிராக்டிஸ் பண்றாரு. டெய்லி டெய்லி பிராக்டிஸ் எதுக்கு பண்றாருன்னா, உறங்குவது போலும் சாக்காடு வள்ளுவர் சொன்னார். வள்ளுவருடைய கிளாஸை வந்து வள்ளலார் நடத்திருக்காரு. வள்ளலார் ஹிந்தி கிளாஸ் நடத்திருக்காரு, எத்தனை பேருக்கு தெரியும்? வள்ளலார் வந்து சமஸ்கிருத கிளாஸ் நடத்திருக்காரு. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சவர். அது வரைக்கும் வந்த சாமியார்லாம் என்ன பண்ணாங்கன்னா, நல்ல சாமி கும்பிடு மேல போவார், நல்ல சாமி கும்பிடு சொர்க்கத்துக்கு போவேன்னு சொன்னார். வள்ளலார் மட்டும்தான் சொன்னாரு, நல்ல சாமி கும்பிடு, ஏழைகளுக்கு சாப்பாடு போடு, இங்கேயே இருப்ப, மரணமில்லா பெருவாள். அடுத்தவருக்கு சொல்லவே இல்லை. அடுத்து வந்து எல்லாருமே வந்து அருள் அருட்பெருஞ்சோதி என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து அவதாரம் எடுத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் தான் வந்தேன்னு எழுந்தார். சார் வாழையடி வாழையாக சொன்னாங்க பாத்தீங்களா, அந்த பாட்டை கடைசியில் சொல்லுது கடவுள் சொல்லி நான் அனுப்பிச்சிருக்காரு. அதனால இன்னைக்கும் நம்மளை நேர இருந்து அருள் புரியுறது வள்ளலார் சுவாமிகள் மட்டும்தான். இது வரைக்கும் பார்த்த எத்தனை பேர் போயிட்டாங்க. அது சாய்பாபா ஆகட்டும், குட்டப்பட்டி சாய்பாபா ஆகட்டும், பெரும்புரை அடிகள்லாம் போயிட்டாங்க. ஆனா அவர் அன்னைக்கே என்ன சொல்லிருக்காரு, நீ உருவ வழிபாடு பண்ணாங்க. எத்தனை பேருக்கு தெரியும் புத்தருக்கு உருவ வழிபாடு கிடையாது. இப்பெல்லாம் புத்தராக கோயில் கட்டிட்டு இருக்காங்க. அவர் புத்தருக்கு உருவ வழிபாடு பிடிக்கல. புத்தருடைய எழுத்துக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே ஸ்ட்ரக்சரா தான் இருக்கும். அவர் மெசேஜை படம் போட்டு தான் காட்டுவார். அவர் போட்டோவே கிடையாது. நிறைய பேருக்கு தெரியாது. புத்தர் வந்து அவர் போட்டோவை எடுத்துக்க விரும்பல. நீ சாமி இல்லைன்ற அவர் என்ன சாமி ஆக்கிருவீங்கல்ல, நான் இறந்த பிறகு புத்தர் சாமி ஆயிடுவார்ல, அதனாலதான் அவர் வேண்டாம் வேண்டாம் இப்ப புத்த கோயிலாம் கட்ட ஆரம்பிச்சாச்சு. நம்ம கொள்கைகளை சரியா புரிஞ்சுக்கலைன்னா நம்ம கன்ஃபியூஷன் ஆயிடும். அப்ப வெளிநாட்டுக்காரங்களாம் வர்றாங்கல்ல, வெளிநாட்டுக்காரங்க வரும்போது எல்லாமே ஒரு பொருள் பார்த்தா எக்ஸ்பைரி டேட் பார்ப்பாங்க. பிரெட் வாங்கினா எக்ஸ்பைரி டேட் இல்லை, எல்லாத்தையும் பார்த்தாங்க. ஆனா விபூதி பாக்கெட்ல எக்ஸ்பைரி டேட் போடல. அப்ப கேட்டாங்க, சார் இது என்ன எக்ஸ்பைரி டேட் போடலையே? அப்ப என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா? This is made from expired people. கேட்டீங்களா? இது மேடு ஃப்ரம் இறந்தவங்க கிட்ட பண்ணது, இதை பூசிட்டா உன்னோட எக்ஸ்பைரி எக்ஸ்டெண்ட் ஆகும்டா. அதான் கிளாரிட்டி, அதான் கிளாரிட்டி. அப்ப ஒரு வள்ளலாரோட பாடலை நீங்க படிக்கலாம், ஆனா சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன சொல்ல வர்றாருன்ற உள்ள அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டா தான் கரெக்டான டச்சிங் இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடும். இல்லைன்னா என்ன பண்ணுவோம், டெய்லி சாமி கும்பிடுவோம், வள்ளலாரையும் சேர்த்து கும்பிடுவோம், அவ்வளவுதான். அது வேண்டாம். வள்ளலார் அப்படி சொல்லவே இல்லை. ஏன் அவர் சொன்னது வந்து மூணு, தனித்திரு, விழித்திரு, பசித்திரு. நம்ம அந்த மூணாவது செய்யறோமா? எத்தனை பேர் சாப்பிடுறதுக்கு சாப்பாடு எப்படி சாப்பிடுறோம்? பசி சாப்பிட்டுருக்கோமா? தப்பா கோச்சுக்காதீங்க சொல்றதுக்கு. உண்மையில பசி வந்து சாப்பிடுறோமா? ஏங்க சாப்பிட வாங்கன்னா உடனே போய் சாப்பிடுறோம். ஓசியா கிடைக்குதா நிறைய சாப்பிடுறோம். ஆமா, மீட்டிங்ல போறோமா சாப்பிட்டுறோம். கெட்டு போயிருங்க சாப்பிடுங்கன்னா சாப்பிட்டுறோம். ஆமாவா இல்லையா? என்னமா மாதிரி இருக்கு சாப்பிடுவோமா? சாப்பிட்டுருவோம். பீச்சுக்கு போவோமா? சாப்பிட்டுருவோம். அப்ப நம்ம சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்போமே ஒழிய பசித்திருக்க மாட்டோம். நீ பசித்திருக்கலைன்னா எண்ணங்களே வராது. ஏங்கம்மா முருகனை கொண்டு மலை மேல வச்சாங்க?
நீ அப்பதான் ஏறுற, ஏறி மூச்சு வாங்கும். ஏற ஏற இப்ப லிப்ட் போட்டு போக கூடாது. முருகன் கோயில் வந்து மருதமலை போறாங்க நடந்து போகணும், மலை அடிவாரத்துல தான் நடந்து போகணும். மலையில ஏற ஏற ஆட்டோமேட்டிக்கா பிராணாயாமம் ஆயிரும்.